வணக்கம். புதுக்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் பொங்கல் திருவிழா மிகவும் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. பொங்கல் வைத்த பின் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் மாவட்ட முதன்மை செஷன்ஸ் நீதிபதி பூரண ஜெய ஆனந்த் மற்றும் அனைத்து நீதிபதிகளும் கலந்து கொண்டனர். அரசு வழக்கறிஞர்கள் வெங்கடேசன், வழக்கறிஞர் சங்க தலைவர் முத்தையன், செயலாளர் ரமேஷ், துணைத் தலைவர்கள் சுஜாதா ராமராஜன், சீனியர் வழக்கறிஞர்கள் ஏசிஎஸ் என்ற சந்திரசேகரன், ஆ முருகேசன், மதியழகன், ரவிச்சந்திரன், தர்மராசன், வெங்கடாசலம், பெருமாநாடு பாலு, தஞ்சாவூர் கணேசன், கே எம் குமார், பூரணச்சந்திரன், பரமசிவம், பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு வழக்கறிஞர் சங்கத்தில் தோரணங்கள் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சங்கத்தின் முன்பு நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இந்த செண்டு இந்த செண்டு இங்கிருந்து இங்கிட்டு போயிடுச்சுன்னா இங்கிட்டு இங்க இருந்து அங்கிட்டு போயிடுச்சுன்னா.